புண்ணிய நதியில் குளிப்பதால் பாவங்கள் எப்படி போகிறது? புனித ஸ்தலங்களில் உள்ள புண்ணிய நதிகளில் தீர்த்தமாடி அங்குள்ள கோயில்களில் இறைவனை வணங்குவதற்கு பலரும் செல்வதுண்டு. அவ்வாறு புண்ணிய நதிகளில் பலரும் குளிக்கின்ற போது அவர்களின் பாவங்கள் எங்கே போகிறது? நதிகள் எப்படி அந்த பாவங்களை வாங்கிக் கொள்ளாமல் தூய்மையாக உள்ளன என்று அறிந்திடலாம். பொதுவாக நதிகளில் நீராடுவதால் உடல் தூய்மை அடைவதோடு உள்ள தூய்மையும் அடைகிறது. அத்துடன் குளிக்கும் போது சொல்லப்படும் மந்திரங்களால் அதுவரை செய்த பாவங்கள் நீங்கி விமோச்சனம் கிடைக்கிறது. ஒருவர் மற்றொருவருக்கு தீங்கு விளைவிக்கும் காரியங்களை செய்வதன் மூலமாக பாவம் ஏற்படுகிறது. அது செயலால் மட்டுமல்லாது ஒருவருக்கு கிடைக்கிற நன்மைகள், உதவிகள் போன்றவை தடுப்பதாலும் கூட பாவங்கள் விளையும். இந்த பாவம் என்பது பாவித்தல் என்னும் பொருளில் நம் மனதில் நினைவாக தங்கி விடுகிறது. இவ்வாறாக மனதில் தங்கும் நினைவுகளை அதே நினைவுகளிலே விரட்டியடிக்க முடியும். அதே போன்றுதான் தீர்த்தங்களில் நீராடும் போது பாவ எண்ணங்கள் நெகிழ்ந்து நீரில் கலந்து விடுகிறது. அதனால் மனது தூய்மையடைவதுடன் மந்திரங்களை கூறிக்கொண்டே நீராடுவதால் அந்த மந்திரங்களின் அதிர்வுகளால் ஏற்படும் சக்தி தண்ணீரோடு சேரும் பாவங்களை முற்றிலுமாக அழித்து விடுகிறது. பாவம் செய்வதர்கள் புண்ணிய நதிகளில் குளிப்பதால் நதியிடம் சேரும் பாவங்களால் நதிக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு மற்றொரு காரணம் இருப்பதாக சிவபெருமானே ஒரு முறை கங்கையிடம் கூறினார். புனித நதிகளில் பாவங்கள் செய்வதர்கள் மட்டும் நீராடுவதில்லை, புண்ணியம் செய்தவர்களும் பலரும் தினந்தோறும் குளிக்கின்றனர். அவ்வாறு புண்ணியம் செய்தவர்கள் புனித நதியில் நீராடும் போது நீரில் கரைந்த பாவங்களை அந்த புண்ணிய பலன்கள் எரித்து நாசமாக்கி விடுவதாக சிவபெருமான் கூறினார். எனவே தங்களிடம் பாவம் செய்தவர்களின் பாவங்கள் சேர்ந்து விடுமோ என்று புனித நதிகள் வீணாக பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்தார். நதி ரிஷி மூலங்களை எதற்காக பார்ப்பதில்லை? இன்றைக்கு சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களின் ஆரம்ப கால வாழ்க்கை மிகவும் சோகமாகவும் உண்ண உணவு, உடுத்த உடை, தங்குவதற்கு வீடு போன்றவைகள் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டிருப்பதை பல்வேறு உண்மை சான்றுகளின் மூலமாக பலரும் பார்த்திருப்போம். அதேபோல் பல பிரபல நபர்களின் மறுபக்கம் இருண்டதாகவும் வெளியே கூறுமளவிற்கு தெரிவிக்க முடியாததாகவும் இருக்கும். மேலும் அவர்களை குறித்து விசாரிக்கும் போது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது என்று பலரும் கூறுவதை கேள்விப்பட்டிருக்கலாம். அவ்வாறு எதற்காக கூறினார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். நதி மூலம் நமது நாட்டில் புண்ணிய நதியாக ஓடுகின்ற கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, காவேரி, நர்மதை, சிந்து போன்ற நதிக்கரைகளில் இந்துக்கள் அனைவரும் புனித சடங்குகள் செய்வதையும் சிறப்பு பூஜைகள் நடத்துவதையும் பார்த்திருக்கலாம்.
ஆனால் இந்த நதிகள் உற்பத்தியாகின்ற இடமும் வருகின்ற பாதைகளையும் ஆய்ந்து பார்த்தால் யாராலும் அதன் புண்ணியத்துவத்தை ஏற்பதற்கு முடியாது. நதிகளை பொறுத்தவரை எந்த அசுத்தம் கலந்தாலும் சூரிய வெப்பம், சந்திரனின் குளிர்ச்சி மற்றும் காற்று ஆகியவைகளின் துணையால் வெகு விரைவில் சுத்தமாகி விடுவது அதிசயமாகும். நதிகள் முதலில் மலைப்பகுதிகளில் இருந்து அருவியாக ஓடி வரும்போது மூலிகை செடிகளில் கலந்து வருவதால் அவை சுத்தமாகி தூய்மையடைகின்றன. அதன் காரணமாகவே நதியின் மூலத்தை பார்த்து கருத்து கூறக்கூடாது என்கின்றனர். மேலும் நதிகளின் மூலத்தை ஆராய்ச்சி செய்தால் வாழ்வில் இறுதி வரை அதை பயன்படுத்த முடியாது. ரிஷி மூலம். நதிகளைப் போன்றே ரிஷிகளின் பிறப்பும் அவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று கூற முடியாது. அதேபோல் ரிஷிகளின் ஆரம்பகால வாழ்க்கை முறையும் அந்த அளவிற்கு சிறப்பாகவும் இருக்காது. ஆனால் அவர்கள் மூலமாக இந்த உலகிற்கு கிடைத்துள்ள பயன்களின் அளவு யாராலையும் அளவிட முடியாததாகும். உதாரணமாக தண்ணீரில் இருந்து தோன்றியவர்தான் வசிஷ்ட முனிவர். கும்பத்தில் இருந்து தோன்றியவர்தான் அகஸ்திய முனிவர். இவர்கள் இருவரும் முறையான தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் கிடையாது. அதேபோல் பெண் பித்தராக சிற்றின்ப பிரியர்களான இருந்தவர்கள் கூட பெரிய மகான்களாகவும் ஞானிகளாகவும் திகழ்கின்றனர். வேதங்களின் தாயாக கருதப்படுகின்ற காயத்ரி மந்திரத்தை தனது ஞான சக்தியால் கண்டறிந்து உலகிற்கு கூறிய விசுவாசமித்திரர் தொடக்கத்தில் மன்னராக இருந்து சுகபோக வாழ்வில் மூழ்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரிஷிகள், ஞானிகள் அனைவரும் வாழ்வில் அனைத்தையும் அனுபவித்த பின்னரே ஞான நிலையை அடைந்தவர்கள். அதனால் ரிஷிகள் முனிவர்களை தரிசிக்கும் போது அவர்களின் சிறப்பை மட்டுமே பார்க்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் நதி மூலம் ரிஷி மூலம் யாரும் பார்ப்பதில்லை. தெய்வம். நதி மூலம் ரிஷி மூலம் போன்ற தெய்வங்களுக்கு படைக்கப்படும் பூஜை பொருட்களிலும் அதன் மூலங்கள் பார்க்கப்படுவதில்லை. இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் தேன் தேனீக்களின் எச்சில் என்பது குறிப்பிடத்தக்கது. பசுவின் புருட்டத்தில் தான் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி குடியிருக்கிறாள். பசுவின் கோமியம் மிக சிறந்த புனித நீராகவும் நோய் தொற்றுகளை தடுக்கும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. பறவைகளின் கழிவில் இருந்து வருகின்ற விதையின் மூலமாகவே அரச மரம் உருவாகின்றன. இந்த அரச மரத்தை தான் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். புனுகு பூனையின் எச்சம்தான் வாசனை மிக்க புனுகு பொருளாகும். இவ்வாறு நதி, ரிஷி, தெய்வம் போன்றவைகள் எதற்கும் மூலங்களை ஆராயாமல் அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் அனைவருக்கும் சிறந்தது.